Rajasthan Mela Rajasthan Mela வந்து பாத்தீங்கன்னா ரோட்டரி கிளப்ல இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய Viswanathapuram பாரதி ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல தான் வந்து ரோட்டரி கிளப் இருக்கு.
அந்த ஸ்டால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான குர்த்தி, சாரீஸு, கிட்ஸுக்கு தேவையான குட்டி குட்டி shirts, T-shirts, night pants, palazzo pants, மென்ஸுக்கு தேவையான பியூரான காட்டன் ஷர்ட்ஸு, அப்புறம் பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெத்த விரிப்புகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரோட்டரி கிளப்பை விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
விஸ்வநாதபுரத்துல இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்ல இருந்தாங்க நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ரோட்டரி கிளப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ வாங்க இப்போ போய் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ்ல என்னென்ன சைஸ்ல இருந்து ஆரம்பமாகுது?
All size double X L, triple X L, four X L, five X L,
All size double X L five X L வரைக்குமே இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம் சைஸ் எல் சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. என்ன பிரைஸ்ல இருந்து இருக்கு G?
two fifty, three fifty.
Two fifty three fifty two fifty three fifty அந்த ரேஞ்சஸ்ல இருந்தே வந்து உங்களுக்கு வந்து பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு அதுல கொடுத்துருக்கக்கூடிய டிசைன்ஸை பொறுத்து ரேட் வந்து டிஃபர் ஆகும். இங்க ராஜஸ்தான் மேலால இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களால பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து பாருங்க ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் டைப்ல இருக்கக்கூடிய கிளாத்ல கொடுத்துட்டு இதோட நெக் பேட்டர்ன்ல ஃபுல்லா அழகா வந்து உங்களுக்கு வந்து அந்த மிரர் அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான குர்த்திஸ் வேணும் அப்படின்னா வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ராஜஸ்தான் மேலால ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய குர்த்திஸ் எல்லாமே இருக்கு. ஆல் சைசஸ் உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸல் சைஸ் வரைக்குமே இருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்களா பிளாக், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ அண்ட் இந்த மாதிரி ஜார்ஜெட்ல இருக்கக்கூடிய கிளாத்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி அழகா வந்து உங்களுக்கு நெக் பேட்டர்ன்ல வந்து ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக் பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியா அந்த ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. அடுத்து அண்ணா எடுத்து காமிக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட் இல்லையா, இல்ல குர்த்திஸ் மட்டுமா? செட்டு. இது வந்து செட்டு உங்களுக்கு பேண்ட் அண்ட் ஷாலோட ஒரு சுடிதார் செட்டாவே வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு லைட்டான ஒரு கலர்ல ஃபுல்லா எம்ப்ராய்டரி கொடுத்து அண்ட் வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதோட பேண்ட்டுமே ரொம்பவே அழகா இருக்கு. அண்ட் இதோட ஷால் பாருங்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலுமே கூட,
Full length. Full
full lengthy, நல்ல லென்த்தியான ஷால் இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல லென்த்தியான ஷாலுமே கூட.
full Diwali.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ராஜஸ்தான் மேலால வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு கட் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய ஒரு செட் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
Four piece set. Four piece top, bottom, this inner,
Four piece okay. Ah ah
Shawl.
Okay, four piece செட்ங்க. இது வந்து டாப்ஸ் உள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டான ஒரு இன்னர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் பேண்ட் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. இதோட ஷாலோட லுக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஷாலோட பார்டர்ல வந்து கட் ஒர்க் கொடுத்து லேஸ் ஒர்க்லாம் பண்ணி சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸுமே அந்த ஷால்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பா ராஜஸ்தான் மேல. இதுக்காக நம்ம வந்து ராஜஸ்தான் போக முடியாது இல்லையா? ஸோ நம்மளோட மதுரையில விஸ்வநாதபுரத்துல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மேலாக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ், நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாவான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி பண்ணி ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த டாப்ஸ் ஃபுல்லாமே அழகா வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணி சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. இதுவுமே ஒரு செட் தான். ஸோ பேண்ட் பாருங்க, பேண்ட் கீழே பார்டர்லயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா ஏறாலும் குமிஞ்சிருக்கு, கடல் போல குமிஞ்சிருக்கு. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இந்த ஒயிட் கலர்லாம் பாருங்க, இந்த பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இப்போ அண்ணா வந்து அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் ஓபன் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல் இது. அண்ட் நெக் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி pearl work கொடுத்துருக்காங்க.
Full fancy item, full fancy item.
Fancy items ரொம்பவே டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கக்கூடிய ஃபேன்சி குர்த்திஸ் ஐட்டம்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஷார்ட் குர்த்திஸ் இருக்கு, லாங் குர்த்திஸ் இருக்கு, அண்ட் ஃப்ளோர் லென்த் டாப்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நீங்க விரும்புற குர்த்திஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்க என்ன மாதிரியான டிசைன்ஸ்ல விரும்புறீங்களோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளான ஒரு குர்த்திஸ் இது. ஸோ சில பேர் வந்து சிம்பிளா வந்து டாப்ஸ் வியர் பண்ணிட்டு ஷால் கிராண்டா வியர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான குர்த்திஸுமே இருக்கு. தொடர்ந்து சூப்பர்பான தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ குர்த்திஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நம்ம நிறைய ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். அண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் கோட் இருக்கிற மாதிரியான ஒரு குர்த்திஸ் தான் இது. இது வந்து நல்ல ஒரு ரயான் ஃபேப்ரிக்ல வந்து இந்த குர்த்திஸ் வந்து மேட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த கோட் வந்து உங்களுக்கு வந்து செப்பரேட்டா இருக்கும். ஸோ தனியா வந்து எடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து அதுலயே வந்து அட்டாச்சா இருக்கும். ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஜமிக்கிஸ் வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. நிறைய குர்த்திஸ் இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு குர்த்திஸ் ஐட்டம்ஸ் இருக்குன்னு. உங்களுக்கு வந்து two fifty, three fifty, four fifty, five fifty இந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லயுமே இருக்கு. அண்ட் குர்த்திஸ் மட்டும் வேணும் அப்படின்னா தனியா வாங்கிக்கலாம். இல்ல செட்டா வேணும் எனக்கு வந்து டாப்ஸ் பேண்ட் ஷாலோட செட்டா வேணும், Thousand five hundred வரைக்கும் இருக்கு.
Thousand five hundred hundred rupees.
ஓகே, உங்களுக்கு வந்து two fifty, three fifty, four fifty சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த டூ டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் வரைக்குமே இருக்கு. அண்ட் இதை பாருங்க, நல்ல பியூரான ஒரு காட்டன் குர்த்திஸ் தாங்க பாத்துட்டு இருக்கீங்க.
Full size.
Kalamkari பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய கீழே வந்து இங்கெல்லாம் வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ஜிக்ஸாக் டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல லாங்கான ஒரு அம்பர்லா குர்த்திஸ்,
Cut
cut work இருக்கக்கூடிய கோட் வித் நமக்கு கோட்டோடயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, பியூரான காட்டன் குர்த்திஸ் இது. அந்த கட் ஒர்க் கோட்டோடையே நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்கும். கலருமே ரொம்பவே அழகா சூப்பர்பா இருக்கு. அடுத்து நீங்க பார்க்கக்கூடிய குர்த்திஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல மேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ash and red and yellow colour காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து டூ டோன் கிளாத்ல, ரேயான் கிளாத்ல அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பியூரான காட்டன் குர்த்திஸ், இந்த மாதிரி வந்து எல்லா ஃபேப்ரிக்லயும் இருக்கக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ராஜஸ்தான் மேலால இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க நேரா ராஜஸ்தான் மேலா விசிட் பண்ணுங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டு கூட. ஸோ உங்களுக்கு வந்து லாங் குர்த்திஸ் ஒன்று கொடுத்துட்றாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செமி பட்டியாலா பேண்ட்மே கொடுத்துட்றாங்க. அந்த பேண்ட்டோட கீழே பார்டர்ல வந்து நல்லா வந்து ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அண்ணா விரிச்சு காமிக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் நல்ல லாங் அம்பர்லா குர்த்திஸ். இது நல்ல லாங்கான ஒரு குர்த்திஸ், ரொம்பவே அழகா இருக்கும். ஒரு ஆஃப் சாண்டல்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ் தான் இது. ஸோ நீங்க அந்த சைட் பிடிச்சிக்கோங்கண்ணா. அந்த இங்க பாருங்க, இந்த குர்த்திஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரா இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து கோல்டன் பிரிண்ட் ஒர்க் பண்ணி கீழே ஃபுல்லா அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. பையா, இது இதோட பிரைஸ் என்ன வரும்? எயிட் ஃபிஃப்டி வரும். எயிட் ஃபிஃப்டி இது இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸோ இந்த குர்த்திஸோட பிரைஸ் வந்து உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல் சைஸ். உங்களுக்கு வந்து double X L double X L size வரைக்குமே இருக்கான்.
X L, double X L எல்லாமே இருக்கு.
ஸோ டபுள் எக்ஸ்எல் சைஸ் வேணும் அப்படின்னா இந்த குர்த்திஸ் தாராளம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய குர்த்திஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து நிறைய குர்த்திஸே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிளான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல உள்ள குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இங்க வந்து குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து bedsheets, pillows, bangles, earrings, jute bags, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா skirt, long tops, short tops, கிட்ஸுக்கு தேவையான ரஃப்யூசஸ்க்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ராஜஸ்தான்ல போடுவாங்கல்ல அந்த மாதிரியான கிட்ஸுக்கு தேவையான சோலி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். ஸோ தீபாவளிக்கு வந்து நிறைய எல்லாருமே ஒரு ஷாப்க்கு பர்ச்சேஸ் போவோம் இல்லையா? ஸோ இங்கேயுமே வந்து ஒரு சிம்பிளான ஒரு விண்டோ shopping அது பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா இங்க அங்க உள்ள கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இங்க கிடைக்காது இல்லையா? கண்டிப்பா விசிட் பண்ணி நீங்க பாருங்க. இதுல வந்து ரேயான் ஃபேப்ரிக் அழகான ஒரு எல்லோ கலர்ல சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க.